மூலிகை 27 நட்சத்திர மூலிகை மூலியமாக இந்த ஆஞ்சநேயரை உருவாக்குறோம். 2017 வந்து நான் கும்பாபிஷேகம் பண்ணிடுறேன். எந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்குமே பெண்கள் வரமாட்டாங்க. இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பெண்கள் தான் அதிகமாக வர்றாங்க. ஜெயந்திக்கு மட்டும் ஒரு 5000 பேர் வர்றாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு 100 பேர் வர்றாங்க. அங்கே வந்து என்ன கொடுக்குறோம்னா கம்பர் தீர்த்தம் கொடுக்குறோம். நாட்சங்கோட்டையிலேருந்து நான் அங்கேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து தீர்த்தத்தில் கலந்து நல்லா வடிகட்டி ராமேஸ்வரம் தீர்த்தத்தோடு கலந்து இன்றைக்கி நோய் நொடி இல்லாமல் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாமே சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கு. மறைமுகமாகவே ஒருத்தர் ஒருத்தர் சொல்லி வலியோடு வர்றாங்க. இந்த வலிக்கு வந்து நிவாரணம் கிடச்சிக்கிட்டு இருக்கு. என் கையில் எதுவுமே கிடையாது. நான் இந்த தியானத்தின் மூலமாக தான் இவ்வளோ தூரத்துக்கு நான் அந்த 2 கோயில் கட்ட முடிஞ்சிச்சு. இல்லைன்னா என்னால் முடியாது. அப்பா வந்து எனக்கு முழு ஆதரவு கொடுத்தார். இந்த வள்ளலார் நம்ம காளித்தாவில் ஆர்ச்சி பக்கத்தில் சாக்கடை சித்தர்கிட்ட அங்கே வந்து சாப்பாடெலாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னப்பா சாப்பாடு போடுறீங்க? ஜோதி தான் வள்ளலார் தான் சொன்னாங்க சொல்லி அவருக்கு ஒரு சிலை ஒன்று பண்ணி கொடுத்தேன். அப்போ அப்படி பண்ணும்போது அவங்க நாங்கள் எடுத்து நடத்திக்கிறோம்னாங்க, நல்லபடியாக பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஒரு அம்மா வந்து அதை எடுத்துக்கொண்டு டெய்லி அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய இறைப்பணி என்னால் முடிஞ்சதை செஞ்சுருக்கேன். அதாவது நான் வந்து ஒன்றும் பெரிய வசதியால் நான் ஒரு ஆள் இல்லை, இருந்தாலும் என்னால் முடிஞ்சது அந்த நேரத்துக்கு சின்ன சின்ன விஷயங்களை நான் செஞ்சு மக்கள்கிட்ட ஒப்படைச்சிருவேன், நீங்களே பார்த்துக்குங்க அப்படின்னு. இந்த ஆஞ்சநேயரை வந்து சனிக்கிழமை 5 to 8 இதில் நீங்கள் என்ன வேணாலும் வந்து கேட்டுக்கலாம். அந்த பூஜைகள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆதி காலத்து பூஜை மாதிரியே இருக்கும், முன்னோர்கள் பண்ண பூஜை மாதிரியே இருக்கும். கவி பாடி அப்போ பண்ணும்போது மனநிறைவு அந்த இடத்துல ரொம்ப கிடைக்கும். தன்னையே மறந்துடலாம், அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவரும் அருள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆமாம், கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. இது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இதில் வந்து எல்லாத்துக்குமே இந்த நம்பிக்கை தான் முதல்ல. இதில் வேறு ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி அவர் சொல்கிறார் இவர் சொல்கிறாரெல்லாம் கிடையாது, நம்பிக்கை தான். அவரை பார்க்க வேண்டியது, கண்ணை மூடி நம்ம சொல்ல வேண்டியது, ஒரு கண்ணீர், ஒரு சொட்டு கண்ணீர் விட்டாலே போதும், உங்களுக்கு எல்லாமே நடந்துடும். எல்லாமே நான் ஒரு வழிகாட்டி தான். அங்கே நின்று நான் ஒரு வழியத்தையும் சொல்லுவேன். அது ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை எடுத்துக்கணும். அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரதிபலிப்பு ரொம்ப அதிகமாக கொடுப்பார். தரிசனத்தில் வர்றார், நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அல்லா பிள்ளையனும் கசுந்திருவி கருவா பிள்ளையனும் எல்லா பிள்ளையனும் மீரா பிள்ளையனும் என் நெஞ்சழுத்தத்தால் கொல்லா பிழையனும் புதியா பிழையனும் துளா பிழையனும் எல்லா பிழைகளையும் பொறுத்தருள்வாய் எங்கட்சி ஏகம்பனே. ஓம் நரசிம்மரே நமக, வராகரே நமக, ஹயக்ரீவரே நமக, கருடரே நமக, மகாலட்சுமி ஆனந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரே நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.